தொடர்ந்து ஒவ்வொருவராக தீர்மானங்களை வாசிக்க வேண்டும். நிறுத்தி நிதானமாக அனைவருடைய உள்ளத்திலுமே எழுச்சி பெறத்தக்க வகையிலே இந்த தீர்மானங்களை படிக்க கேட்டுக்கொள்கின்றோம்.
ஐயா, இந்த சேர்ந்த வெற்றி செல்வன், வெற்றி செல்வன்.
இல்லை, தெரியும் தெரியும், ஆரம்பிங்க.
சித்தர்நெறி மகா யாகங்களை மாவட்டங்கள் தோறும் நிகழ்த்தி மக்களிடம் சித்தர் நெறியை அறிமுகப்படுத்த வேண்டும்.
மண்டலங்களில் சித்தர்நெறி கருத்தரங்குகளை நிகழ்த்தி தமிழரின் சமய தத்துவங்களை வழிபாடுகள் பூசைகள் விளக்கம் தருவது.
சித்தர்கள் அருளிய பூசை முறைகள், அருட்கலைகள், யோகாசனம் பயிற்றுவித்தல்.
இ பூசை மொபைல் ஆப் தயாரித்து சித்தநெறி சடங்கியல்களை மக்களிடம் கொண்டு சென்று தமிழ் மொழி சடங்கியல்களை பரப்புவது.
கோயில் குடமுழுக்குகளை எளிய முறையில் சித்தர்நெறி மந்திரங்களில் குறைந்த செலவில் கிராமத்து கோவில்களில் நிகழ்த்துவது.
தீர்மானம் ஆறு. மெய் நிகர் மாநாடுகள், ஆன்லைன் மாநாடுகள் மூலம் எளிய முறையில் பலரும் கலந்து கொண்டு நேரலை கருத்தரங்கள் கருத்தரங்க வழிபாடுகள், யாகங்களை நிகழ்த்துவது.
அனைத்து வட்டார கிராமத்து பூசாரிகளுக்கு சித்தர்கள் வழங்கிய அருட்கலைகளில் அருளை அனுபவப் பொருளாக மக்களுக்கு வழங்கிடும் மந்திரிக்கும் முறைகளை கற்றுத்தருவது.
சித்தர்நெறி கருத்துக்களையும் தமிழ் தத்துவங்களையும் அனைத்து கல்லூரி மாண மாணவ மாணவிகளுக்கும் வழங்கி அவர்களின் மனமும் உணர்வும் செம்மைப்படுத்தி அவர்களின் கல்வியிலும் வாழ்விலும் சிறந்து விளங்கிட பயிற்சி நல்குவது.
வார வழிபாட்டு மன்றங்களை உருவாக்கி மக்களிடம் சித்தர்நெறி வாழ்வியல்களை அறிமுகப்படுத்தி அவர்களை சித்தர்நெறி ஆதரவர்களாக ஆதரவ ஆதரவாளர்களாக உருவாக்குவது. நன்றி.
தீர்மானம் பத்து. நவீன தொழில்நுட்பமான செயற்கை நுண்ணறிதல் செயல்படும் அரட்டை இயலி சாட் போர்ட் எனப்படும் இந்த செயலிகள் மூலம் அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில்களை அளித்து நாம் சித்தர்நெறி தகவல்களை வழங்கி சித்தர்நெறியில் ஆன்மீக வழிகாட்டுதலை வழங்குதல்.
தீர்மானம் பதினொன்று. களப்பணிகளை விரைவுபடுத்த வேண்டும். முழு நேர ஊழியர்களை மண்டல வாரியாக உருவாக்கி அருட்பயணங்களின் மூலம் அருள் வளம் கிரிவலங்களிலும் சித்தர் நெறியை அறிமுகப்படுத்துதல். நன்றி.
ஓம் குருவே எல்லாம். தீர்மானம் பன்னெண்டு. எளிய அருட்கணிப்பும் பரிகாரமும் வழங்கிடவும், குருதேவரால் உருவாக்கப்பட்ட அருட்கோட்டங்களை பாதுகாத்திடவும், பல புதிய அருட்கோட்டங்களை உருவாக்கிடவும், புலன வாயிலாக அருட்கணிப்பு முறைகளையும் பரிகார வழிகாட்டுதல்களை வழங்கிடவும், குருதேவரின் கனவுகளையும் நனவுகளையும் குருதேவர் விருப்பம் போல் செயலாக்கம் நல்கிடவும் செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
இந்த பனிரெண்டு முத்தான தீர்மானங்களை வாசித்த நமது இளைய தலைமுறை அடியான் சித்திர அடியான்கள் அடியார்களை மனமாற பாராட்டி அவருடைய இந்த கருத்து உள்ளங்களிலிருந்து வந்த எழுச்சி அதை இந்த தீர்மானங்களாக வந்து விழுந்திருக்கிறது. இந்த தீர்மானங்களை நிறைவேற்ற உங்கள் அனைவருடைய ஒப்புதலை வேண்டி உங்களுடைய கரவோசையை வேண்டுகின்றோம். இந்த தீர்மானங்களை முழு மனதாக நாம் நிறைவேற்றுகின்றோம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து செயலாக்கத்திலே ஒன்றுபட்டு இந்த பனிரெண்டு தீர்மானங்களையும் மன உறுதியுடன் திண்மையுடன் குருதேவருடைய வழிகாட்டுதலிலே செயலாற்றுவோம் என்று கூறி அருளாட்சி அமைப்போம்,
அமைப்போம்,
அருளாட்சி அமைப்போம்,
அருளாட்சி அமைப்போம்,
அருளாட்சி காப்போம்,
அருளாட்சி காப்போம்,
அருளாட்சி காப்போம்,
அருளாட்சி காப்போம், அருளாட்சி
அருளாட்சி காப்போம்,
அருளாட்சி வளர்ப்போம்,
காப்போம்,
அருளாட்சி மலர்க,
அருளாட்சி மலர்க,
அருளாட்சி மலர்க,
அருளாட்சி மலர்க,
அருளாட்சி மலர்க,
அருளாட்சி மலர்க,
குரு வாழ்க,
குரு வாழ்க,
குரு வாழ்க,
குருவே துணை,
குருவே துணை,
குருவே துணை,
குருவே எல்லாம்,
குருவே எல்லாம்.
குருவே எல்லாம்.
ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
ஓம் திருச்சிற்றம்பலம்.
ஓம் திருச்சிற்றம்பலம் ஓம்.
ஓம்.